வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் கோவில் சேலம் மாவட்டம் அரியனூரில் உள்ள 1008 சிவலிங்க கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு சிறிய குன்றின் மீது அழகாக இந்த கோவில் அமைந்துள்ளது. நம்ம இங்குள்ள லிங்கங்களை எல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டே இயற்கை சூழ்ந்த அழகை ரசிச்சுக்கிட்டே நம்ம நடந்தே கூட இந்த மலையை ஏறலாம். அப்படி இல்லைன்னா வாகனங்கள் மூலமாகவும் நம்ம நேரடியாக மலைக்கு மேலே போறதுக்கும் இங்க வழிகள் இருக்கு. இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, இந்த ஒரு இடத்துக்கு நம்ம வந்தோம்னா இங்க நிறைய சுவாமிகளை நம்ம தரிசனம் பண்ண முடியும். இங்க 1008 சிவலிங்கங்களை மட்டும் நம்ம தரிசனம் பண்ண போறது கிடையாது. இங்க நிறைய சன்னதிகள் இருக்கு. ஐயப்பனுக்கென கூட இங்க தனி சன்னதிகள் இருக்கு. இந்த கார்த்திகை மாதம் மாலை போட்டு விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் பண்ண முடியாதவங்க இந்த கோவிலுக்கு வந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம முருகனுடைய அறுபடை வீடுகளை ஒவ்வொன்னா ஒரு ஒரு ஊருக்கா போயிட்டு தரிசனம் பண்ண முடியாதவங்க இந்த கோவிலுக்கு வந்தா முருகனுடைய 6 படை வீடுகளையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணலாம். ஒவ்வொரு லிங்கத்திற்கும் தனித்தனியாக 4 தூண்களை அமைச்சு கோபுரம் மாதிரி கட்டியிருக்காங்க. முன்னாடி ஒவ்வொரு லிங்கத்திற்கும் நந்தியையும் பிரதிஷ்டை செய்திருக்காங்க. பார்க்கும் பொழுது ரொம்பவே அழகா இருக்கு. இங்க நிறைய சன்னதிகள் இருக்குங்க. பெருமாள், பட்டாபிராமன், ஆஞ்சநேயர், விநாயகர், 8 பெயர்களை உடைய லக்ஷ்மியும் இங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச தூரம் நம்ம மலையை ஏறி போனோம் அப்படின்னா ராஜராஜேஸ்வரி அம்மன் ரொம்பவே கம்பீரமா இருப்பாங்க. பக்கத்துல அஷ்டலட்சுமியும் இருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு சன்னதிக்கா போயிட்டு ஒவ்வொரு சுவாமியா தரிசனம் பண்ணலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்க, இறையருள் பெறுக. இங்க விஷ்ணு விநாயகர் இருக்காரு. நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு போகலாம்.
விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா இங்க பெரிய அளவுல அக்ஷய ஐஸ்வர்ய பெருமாள் சன்னதி இருக்கு. அவருக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் இங்க ரொம்பவே அழகா காட்சி தராருங்க. பெருமாள் இங்க ரொம்பவே அழகா காட்சி தராரு. பெருமாளை தரிசனம் பண்ணிக்கலாம். 2010ஆம் ஆண்டு தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. விநாயகா மிஷன் அப்படின்ற கல்வி நிறுவனம் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. மலைக்கு மேல நேரா போறதுக்கு நமக்கு வழிகள் இருக்குங்க. பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம கார்லயும் இல்ல பைக்லயும் போறதுனாலும் நம்ம நேரடியா மலைக்கு மேல ஏறலாம். நடந்து போனோம் அப்படின்னா இயற்கை எழில் சூழ்ந்த சூழலை ரசிச்சுக்கிட்டே ஒவ்வொரு லிங்கத்தையும் தரிசிச்சுக்கிட்டே நம்ம பிரார்த்தனைகளை சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒவ்வொரு சிவபெருமானின் 1000 பெயர்களால் இங்கு அழைக்கப்படுது. இங்குள்ள மூலவர் ஸ்ரீ அருணாச்சல சுந்தரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தஞ்சை பெருவுடையார் கோவில்ல இருப்பது போல ரொம்பவே பிரம்மாண்டமா நமக்கு காட்சி தருவார். சுமார் 17 மீட்டர் உயரத்துடன் நமக்கு காட்சி தருவாருங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம். சேலத்துல இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல அரியனூர் அப்படின்ற ஊர் இருக்கு. அரியனூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்ச தூரம் நடந்தே போற தூரத்துல தான் இந்த கோவில் இருக்குங்க. பிரதான சிவன் கோவிலை சுற்றி தான் இந்த லிங்கங்கள் எல்லாமே அமைந்துள்ளது. ஒவ்வொரு லிங்கத்தையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டே மலையை ஏறணும் அப்படின்னா பட்டாபிராமன் சன்னதியை நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். அங்க போயிட்டு பார்க்கலாம். யானை குடம் இந்த கோவில்ல இருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா யானையுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெறலாம். லிங்கங்களுக்கு பின்பு செடிகள் இருக்கிறது ரொம்பவே பசுமையா பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. இப்ப நம்ம ஸ்ரீராமன் பட்டாபிஷேகம் ஸ்ரீ அஷ்டலட்சுமி சன்னதிக்கு வந்துட்டோம். இப்ப நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். இந்த கோவில்ல பட்டாபிராமனை சுற்றி 8 லட்சுமிகள் இருக்காங்க. இப்ப நம்ம பார்த்தது தானிய லட்சுமி, ஸ்ரீ தைரிய லட்சுமி இங்க இருக்காங்க, ஸ்ரீ கஜலட்சுமி அம்மன், மொத்தம் 8 லட்சுமிகள் இங்க இருக்காங்கங்க. நம்ம ஒவ்வொரு லட்சுமியா தரிசனம் பண்ணிக்கலாம். பட்டாபிராமன் இங்க அழகா காட்சி தராரு, தரிசனம் பண்ணிக்கலாம். ஐயப்பன் சன்னதிக்கு இப்ப நம்ம வந்திருக்கோம். உள்ள போயிட்டு பார்க்கலாம். இங்க ஐயப்பன் ரொம்பவே அழகா காட்சி தராருங்க, தரிசனம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம ஐயப்பனை சிறப்பா தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்துட்டோம். இப்ப மறுபடியும் நம்ம ஒவ்வொரு லிங்கங்களா தரிசனம் பண்ணிக்கிட்டே ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போகலாம். கொஞ்ச தூரம் மலை ஏறினா ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும், அங்க போயிட்டு பார்க்கலாம். இப்ப நம்ம ஆஞ்சநேயர் சன்னதிக்கு வந்துட்டோங்க, வாங்க போலாம். இதுதாங்க ஆஞ்சநேயர் சன்னதி. ஆஞ்சநேயர் இங்க ரொம்பவே அழகா காட்சி தராரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் பெயர் எழுதி கீழே நம்பரும் எழுதியிருக்காங்க பாருங்க. அதாவது 1008 சிவலிங்கங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு லிங்கத்திற்கும் 1ல இருந்து 1008 வரையும் நம்பர் அழகா எழுதியிருக்காங்க பாருங்க. இந்த கோவில் இயற்கையான சூழல்ல அமைதியா இருக்கிறதுனால மனசுக்கு ரொம்பவே ஆறுதலா திருப்தியா இருக்கு. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் தனித்தனி சன்னதிகளை அழகா கட்டியிருக்காங்க. இங்க இருந்து பார்க்கும்பொழுது ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. நிறைய பசுமையான மரங்கள், லிங்கத்துடைய கோபுரங்கள் இரு வரிசையில ரொம்பவே அழகா இருக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு. சப்த மாதாக்கள் இங்க வரிசையா இருக்காங்க. மகேஸ்வரி, வராகி, இந்திராணி, மொத்தம் 7 மாதாக்கள் வரிசையாக அங்க இருக்காங்க. இப்ப நம்ம தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்க நம்ம தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில்ல மொத்தம் 3 விநாயகர் இருக்காங்க. முதல்ல நம்ம மலையை ஏறும்பொழுது மலையின் அடிவாரத்துல ஓம் சக்தி விநாயகர் பார்த்தோம். அடுத்து விஷ்ணு விநாயகர் பார்த்தோம். இவர் 3வது விநாயகர்.
இப்ப நம்ம அம்மன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள லிங்கோத்பவரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேல பாற்கடலை தேவர்கள் கடையும் காட்சி ரொம்பவே அழகா சிற்பமா வடிச்சிருக்காங்க. அஷ்டலட்சுமி அம்மன் இங்க இருக்காங்க, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் இங்கு காட்சி தராரு, தரிசனம் பண்ணிக்கலாம். சரஸ்வதி, பிரம்மா, பைரவருடைய சன்னதிகளும் இங்க இருக்கு, நம்ம போயிட்டு பார்க்கலாம். இந்த கோவிலை போலவே 1008 சிவலிங்கங்களை கருநாகங்கள் காவல் காக்கும் ஒரு அழகிய கோவில் பாண்டிச்சேரியிலும் இருக்கு. அந்த கோவிலையும் நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம், இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. இங்க சரஸ்வதியும் பிரம்மாவையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். இப்ப நம்ம முருகனுடைய 6 படை வீடுகளை ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம், போயிட்டு பார்க்கலாம். போகும் வழியில நவகிரகங்களும் பைரவரும் இருப்பாருன்னு நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல 1008 சிவலிங்கங்களை கருநாகங்கள் காவல் காக்கும் கோவிலையும் பதிவிட்டிருக்கோம்னு சொன்னேன் இல்லையா? அந்த கோவில்ல இருக்கிற லிங்கங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு வடிவில் இருக்குங்க. இங்க இருக்கிற லிங்கங்கள் எல்லாமே ஒரே மாதிரி அமைப்புல இருக்கு. ஆனா அங்க இருக்கிற லிங்கங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு வடிவில் வித்தியாசமா இருக்கும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்க போயிட்டு பாருங்க. அதற்கான லிங்கையும் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போயிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்கு நவகிரக சன்னதி இருக்கு, பக்கத்திலேயே பைரவர் சன்னதியும் இருக்கு. இதுதான் பைரவர். பைரவர் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம முருகனுடைய 6 படை வீடுகளையும் ஒன்று ஒன்றா பார்க்க போறோம். இங்க இருக்கிறவர் ஸ்ரீ தண்டாயுதபாணி, பழனியில உள்ளவருங்க. இவர் சுவாமி மலையில் உள்ள ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி, திருத்தணி சுப்பிரமணியர், திருச்செந்தூரில் உள்ள செந்தில் ஆண்டவர், திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி. இங்க 5 தலை நாகத்திற்குள்ள சிவலிங்கம் இருப்பது போல ரொம்பவே அழகா சிற்பம் செய்திருக்காங்க.
இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலையில 8 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரை திறந்திருக்கும். அதன் பின்பு மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவில் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த சேலம் பகுதியில நிறைய கோவில்களும் சுற்றுலா தலங்களும் இருக்குங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல சேலம் சங்ககிரி கோட்டையும் பதிவிட்டிருக்கோம். அதே போல சேலத்தில் உள்ள சங்ககிரியில் கொங்கண சித்தர் கோவிலும் ஒரு இருட்டான குகைக்குள்ள சிவபெருமான் இருக்கிற கோவிலையும் பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. இந்த கோவில் முழுவதையுமே நம்ம சுத்தி பார்த்துட்டோங்க. இந்த கோவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா அமைதியா இருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்குள்ள மூலவர் ஸ்ரீ உமையாம்பிகை சமேதா ஸ்ரீ அருணாச்சல சுந்தரேஸ்வரர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தஞ்சை பெருவுடையார் கோவில்ல இருக்கிற மாதிரி ரொம்பவே பிரம்மாண்டமா இங்க நமக்கு காட்சி தருவாருங்க. இந்த அழகான கோவிலை கண்டிப்பா ஒரு முறை வந்து பாருங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.